நான் இந்த நாளிலும் தியானத்துக்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றார். ஆஹ் இந்த வேத பகுதி எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பரிச்சயமான நன்கு தெரிந்த ஒரு பகுதி. இந்த இடத்துல ராஜா வந்து தானியேலை நோக்கி சொல்லக்கூடிய காரியத்தை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல ராஜா சொல்லுகிற காரியம் தேவனை உயர்த்தி சொல்லக்கூடிய ஒரு காரியம் காரியமாக இருக்கிறது. இந்த ராஜா யார்? நேபுகாத்நேச்சார். பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் தானியேல் இடத்துல இந்த காரியத்தை கூறுகிறார். தானியேல் வந்து யூதா தேசத்திலிருந்து அடிமையாக இந்த இடத்துல பிடிக்கப்பட்ட வந்த ஒரு மனிதன். அந்த மனிதன் ஒரு மறைபொருளை இந்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொப்பனம் வருகிறது. அந்த சொப்பனம் வந்தவுடனே அதனால அவன் இருதயம் கலங்குகிறது. அந்த தேசத்தில் இருக்கிற அவன் என்ன ஞானிகளையும் ஜோசியர்களையும் இன்னும் குறி சொல்லுகிறவர்களையும் சாஸ்திரிகளையும் வர வைத்து சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் சொல்லும்படியாக அந்த இடத்துல அவர் கேட்கிறார். ஆனா அவங்க சொல்றாங்க, பூமியில இருக்கிற ஒரு மனுஷனால என்ன பண்ண முடியாது, இதை சொல்ல முடியாது, இப்படிப்பட்ட காரியத்தை நாங்க எப்படி சொல்ல முடியும்னு சொல்லிட்டு. ஆனா ராஜா கடும் கோபம் வருகிறது. அவர் இந்த அர்த்த சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் இரண்டையும் சொல்லாவிட்டால் நான் ஞானிகள் எல்லாரையும் கொல்லும்படி நான் கட்டளை இடுகிறேன்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப தானியேல் இந்த காரியத்தை கேள்விப்பட்டு ஜெபித்து அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறார். நின்று அந்த மறைபொருள்களை சொப்பனத்தையும் அந்த சொப்பனத்திற்கான அர்த்தத்தையும் ராஜாவுக்கு தெரியப்படுத்துகிறார். தெரியப்படுத்தும் போதுதான் இந்த காரியத்தை ராஜா இந்த இடத்துல சொல்லுகிறார். அதாவது பாத்தீங்கன்னா தானியேல் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும் பொழுது அந்த பத்து மடங்கு மற்றவர்களை காட்டிலும் சமர்த்தராக இருந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அந்த பத்து நாள்ல ஆஹ் மற்ற வாலிபர்களை காட்டிலும் இவர்களுடைய முகங்களா இருக்கட்டும், திரும்ப அந்த காலங்கள் முடிந்து ராஜாவுக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது மற்ற எல்லாரை காட்டிலும் இவங்க நான்கு பேரும் பத்து மடங்கு சமர்த்தரா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தானியேல் ராஜா முன்னாடி வந்து நிற்கிறார். ராஜா தானியேலை பார்த்து கேட்கிறார், இந்த சொப்பனத்தின் மறைபொருளை நீ எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தானியேல் சொல்ற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. தானியேல் ரெண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்துல தானியேல் இப்படியா சொல்லுகிறார், உயிரோடு இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் எனக்கு அதிக ஞானம் உண்டு என்பதினாலே அல்ல, அர்த்தம் ராஜாவுக்கு தெரிய வரவும் உம்முடைய இருதயத்தின் நினைவுகளை நீர் அறியவும் இந்த மறைபொருள் எனக்கு வெளியாக்கப்பட்டது.
தாவீது ஒருவேளை ராஜாவுக்கு முன்னாடி நிற்கும் போது தன்னை தாழ்த்தி இந்த இடத்துல சொல்றாரு. தாவி தானியேலுக்கு வந்து கர்த்தர் ஒரு விசேஷித்த கிருபையை கொடுத்திருக்கிறார். அவர் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்துதான் ஜெபிக்கிறாங்க. ஆனா அந்த மறைபொருளை, அந்த சொப்பனத்தை தேவன் யாருக்கு வெளிப்படுத்துறாரு? தானியேலுக்கு தான் வெளிப்படுத்துறாரு. ஒருவேளை தானியேல் இங்க வந்து நிற்கும் போது ராஜா கிட்ட இப்படியா சொல்லியிருக்கலாம், அஹ் ராஜா, நீங்க கேட்ட சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் என்னால சொல்ல முடியும், எனக்கு தெரியும், அஹ் என்னுடைய நண்பர்களுக்கு கூட தேவன் வெளிப்படுத்தல, எனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்னுடைய தேவன். இப்ப நீங்க எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா உடனே நான் அதை குறித்து உங்க இடத்துல சொல்லுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனா தானியேல் பாருங்க, அவன் சொல்றான், ராஜாவே, இது ஞானிகளாலும் ஜோசியராலும் அதே போல சூனியக்காரராலும் சாஸ்திரிகளாலும் இதனுடைய அர்த்தத்தை சொல்ல முடியாது. ஆனா பரலோகத்தில் இருக்கிற தேவன் மாத்திரம்தான் இதை சொல்ல முடியும். அதுவும் நான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் விட நான் விசேஷித்தவன் கிடையாது, நான் ஞானவான் கிடையாது, எல்லாரும் பார்க்கல நானும் பெரிய சிறந்தவன் கிடையாது. ஆனா ராஜாவாகிய உமக்கு இந்த மறைபொருளை வெளிப்படுத்தும்படி, நீர் அதை அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் எனக்கு இதை என்ன பண்ணாரு, தெரியப்படுத்தினார். அந்த இடத்துல தானியேலுடைய தாழ்மை. எந்த இடத்துலயுமே தானியேல் தன்னை வெளிப்படுத்தவே இல்லை, பிதாவாகிய தேவனை தான் அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். அந்த கிருபை வரத்தை கொடுத்த அந்த தேவனை தான் அந்த இடத்துல வெளிப்படுத்துறான். எந்த இடத்துலயுமே வந்து நான் சொல்றேன், எனக்கு தெரியும், எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினார், அவன் சொல்லவே இல்லை. அந்த வார்த்தை உயிரோடு இருக்கிற அவன் வேற யாரோட கம்பேர் பண்ணல. உலகத்தில் இருக்க எல்லா மனுஷரையும் விட நான் வந்து சிறந்தவன் அல்ல, நான் ஒன்றும் மேன்மையானவன மேன்மையானவன் என்பதற்காக கர்த்தர் எனக்கு இதை வெளிப்படுத்தல, உமக்கு இதை வெளிப்படுத்துறதுக்காக எனக்கு இதை கொடுத்தார், அதற்காக என்னை இந்த இடத்துல வைத்திருக்கிறார். ஒருவேளை ஒரு மனுஷன் வந்து அஹ், தாழ்மை, தன்னை ராஜா முன்பாக தாழ்த்துவது பெரிய விஷயம் இல்லை. ராஜா முன்னாடி தாழ்த்தி தான் ஆகணும். ஒரு தேவனுக்கு முன்பாக மனுஷன் தன்னை தாழ்த்துவது பெரிய காரியம் கிடையாது. ஏன் சொல்லுங்க? தாழ்த்தி அவர் நம்மை படைத்த கர்த்தர். ஆனா நம்ம அப்படியே ப- புதிய ஏற்பாடு வருவோம். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர், சர்வ வல்லமையுள்ள தேவன், பரலோகத்தில் வீற்றிருக்கிற கர்த்தர், அவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய ஒரே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துல அனுப்பி தன்னை தாழ்த்துவதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் தன்னை தாழ்த்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் இந்த பூமிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது, ஆங்கில வேதாந்தத்துல இன்னும் அழகா சொல்லுது, பட் மேட் ஹிம்செல்ஃப் நத்திங். அதாவது அவருடைய மகிமை, அவருடைய மாட்சிமை, பரலோகத்தில் இருக்கிற அவருடைய சிங்காசனம், அவருடைய வல்லமை, இருபத்தி நான்கு மணி நேரம் தேவ தூதர்களை துதித்துக் கொண்டிருக்கிறாங்க, கேருபீன்கள் சேராபீன்கள் அவரை துதித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆனா அவருக்கு பெரிய கனம் இருக்குது. ஆனா அது எல்லாம் விட்டுட்டு அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு என்ன பண்றாரு? தம்மை வெறுமையாக்கி எல்லாவற்றையும் உதறிவிட்டு உங்களுக்காக எனக்காகவும் இந்த பூமியில வருகிறார். அடுத்தது அடிமையின் ரூபம் எடுக்க எடுத்தான்னு சொல்லிட்டு, ஒருவேளை சர்வெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு the form of servant ஆங்கில வேதாகமத்தில் இருக்கு. ஆனா தமிழ்ல இன்னும் அழகா வேலைக்காரனை விட அடிமையாக நம்மை பிதாவோடு சேர்க்கும்படியாக, அதற்காக தேவ தூதரையும் தன்னை சிறியவராக்கி கொண்டு, தேவ தூதர்கள் பணிவிடை ஆவிகளா இருக்காங்கன்னா தேவ தூதர்களையும் தன்னை சிறியவராக்கி கொண்டு ஒரு அடிமையாக, ஒரு வேலைக்காரனாக அவர் இந்த உலகத்துல வந்து வராரு. அடுத்தது மனுஷ சாயலானார். அப்படின்னா என்ன? மனுஷனை போல அவர் மாறினார். மனுஷனை போல அவர் ஒரு கன்னியின் கர்ப்பத்துல உருவாகி அவரும் ஒரு குழந்தையாக இந்த உலகத்தில் பிறந்து வந்து மனுஷனை போலவே தன்னை மாற்றிக்கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனா யாருக்காக வந்தார்? நமக்காக வந்தார். ஒருவேளை அங்க தானியேல் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு முன்னாடி தான் தன்னை தாழ்த்தினார். ஆனா இங்க தேவன் பாருங்க, குமாரனாகிய தேவன் ரோமர் ஐந்து எட்டுல சொல்லுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். அவர் ராஜா முன்னாடி தான் தாழ்த்தினார். ஆனா இவர் பாவிகளாகிய நமக்காக, நம்ம பாவிகளாய் இருக்கும் பொழுதே அவர் நமக்காக தன்னை தாழ்த்தி பிதாவை வெளிப்படுத்தும்படியாக, நம்மை பிதாவோடு சேர்க்கும்படியாக இந்த உலகத்தில் வராரு. இன்னும் ஐந்தாம் அதிகாரம் ரோமர் ஐந்து பத்துல இன்னொரு வசனம் இப்படியாக சொல்கிறது, நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கும்படியாக. பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபை. சத்துருக்களாய் இருந்தவங்க அவர் தன்னை தாழ்த்த வேண்டிய அவசியம் அவசியமே கிடையாது. அவர் தன்னை தாழ்த்தி இந்த உலகத்தையே படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னை தாழ்த்தி இந்த இடத்துல நமக்காக இந்த உலகத்தில் வந்தார். நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம். ஒருவேளை இன்னைக்கு எத்தனையோ கல்விமான்கள், டாக்டரேட் பட்டம் வாங்கினவர்கள், நன்கு படித்தவர்கள், சயின்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. ஆனா எத்தனையோ பேருக்கு கர்த்தரை அறிந்து கொள்ளக்கூடிய, ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய பாக்கியம் இன்னைக்கு கிடைக்குது. ஆனா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு அந்த வாய்ப்பை, அந்த கிருபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்ம ஒண்ணும் பெரிய சிறந்தவர்கள் கிடையாது, பெரிய அறிவாளிகள் கிடையாது. ஆண்டவரை நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம வாழ்க்கையை பார்த்தோம்னா நம்ம ஒன்றுமே இல்லை. நம்ம கடந்த காலத்தை திரும்பி பார்த்தோம்னா இங்க வருவதற்கோ, இங்க நிற்பதற்கோ, அவருடைய வார்த்தையை சொல்வதற்கோ, அவருடைய சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கோ, அவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொள்வதற்கோ, பரிசுத்த ஆவியால் நடத்தப்படுவதற்கோ நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது. நமக்கு எந்த தகுதியுமே கிடையாது.
இன்னைக்கு ஆனா ஆண்டவர் நம்மை நேசித்து நம்மை அன்பு கூர்ந்து, ஒருவேளை தானியேலுக்கு கிடைக்காத அந்த ரட்சிப்பு, தானியேலுக்கு கிடைக்காத அந்த பரிசுத்த ஆவியானுடைய அந்த நமக்கு இங்கு பரிசுத்த அபிஷேகம் பெற்றிருக்கிறோம். கர்த்தராகிய தேவன் பரிசுத்த ஆவியார் நமக்குள்ள வாசம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள ஒருவேளை அந்த ரட்சிப்பை தானியேல் அனுபவிக்கல, ஆனா இன்னைக்கு நம்ம அந்த ரட்சிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம கர்த்தருக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? நம்மை தாழ்த்துகிறோமா? அநேகருக்கு ஆண்டவர் நமக்கு கிருபை வரங்களை கொடுத்திருக்கிறார். ஒருத்தர் நன்றாக ஜெபிக்கக்கூடிய வரம் இருக்குது, பிரசங்கிக்கக்கூடிய வரம் இருக்கு, வசனங்களை வியாக்கியானம் செய்யக்கூடிய வரம் இருக்குது, நன்றாக வர்ஷிப் எடுக்கக்கூடிய கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், ஊழியம் செய்யக்கூடிய கிருபையை கொடுத்திருக்கிறார், பாடக்கூடிய தாளந்தை கொடுத்திருக்கிறார். ஆனா அதன் மூலமாக நான் கர்த்தரை வெளிப்படுத்துகிறேனா, கிறிஸ்துவை வெளிப்படுத்துறேனா, இல்லை என்ன வெளிப்படுத்துறேனா? எனக்குள்ள இருக்கிற என்னை பெருமைப்படுத்த நான் நினைக்கிறேனா, நான் என்று சொல்லி என்னை எல்லா இடத்திலும் நான் வெளிப்படுத்த நினைக்கிறேனா? சிலருக்கு அநேக வசதி வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதன் மூலமாக அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய சமூகத்தை என்னை தாழ்த்திருக்கிறேனா? எனக்காக எல்லாவற்றையும் விட்டு வெறுமையாக்கி சிலுவையின் மரணப்பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட கர்த்தருக்கு முன்பாக நம் இருதயத்தை ஒப்புக்கொள்வோம். ஆண்டவரே, நீர் எனக்காக இந்த உலகத்தில் வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்கப்பா, உங்களுடைய ரட்சிப்பை கொடுத்திருக்கிறீங்க, உங்களுடைய வசனத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறீங்க, அநேகருக்கு வசனத்தை சொல்லக்கூடிய இடத்துல வைத்திருக்கிறீங்க, சபையை கொடுத்திருக்கிறீங்க, ஊழியத்தை கொடுத்திருக்கிறீங்க, ஆண்டவரே குடும்பத்தை கொடுத்திருக்கிறீங்க ஏசப்பா. ஆண்டவரே, எனக்கு கொடுத்த வாய்ப்பை உமக்காக உம்மை வெளிப்படுத்தும்படியாக நான் பயன்படுத்த போறேன், என்னை வெளிப்படுத்துவதற்காக அல்ல கர்த்தாவே அப்படின்னு சொல்லி நம் கண்களை மூடி நம் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தாழ்த்துவோம்.